வணக்கம் மக்களே, வாருங்கள். ஆடி மாதம் ஆகஸ்ட் பதினைந்து அன்றைக்கு வாழைப்பந்தல் கோயிலுடைய சிறப்பை பார்க்கலாம் வாங்க. பொங்கல் வச்சுட்டு வந்தோம் அன்றைக்கி போயிட்டு. ஏகப்பட்ட கூட்டம், செம ரஷ்ஷுங்க. மாச கடைசின்றதால எவ்வளோ கூட்டம் பாருங்க. நல்லா மரம் நிழலில் அந்த கீழே பொங்கல் வைக்கிறது ஒரு தனி ஒரு நல்லா இருக்கு. கோயிலில் பொங்கல் வைக்கணும், அது வேறு ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் தாங்க. ஜனங்களோட சேர்ந்து அந்த புகை அழகாக அது எரி வைக்கிறதனுடைய பக்குவம் செம ரஷ்ஷுங்க. ஆறு வர லைனு ஃபுல்லுமே கூட்டம் பாருங்க. அம்மனை தரிசனம் பார்க்குறதுக்காக மக்கள் எவ்வளோ பொறுமையாக நின்று பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக. இவங்கெல்லாம் வாமுனி செம்முனி சிலைகள் அந்த பக்கத்தில் சைடில் இருக்கும். எவ்வளோ கூட்டம் பாருங்க. அது சிறப்பு தரிசன கூட்டம், இது இலவச கூட்டம். குறைஞ்சது ஒரு எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க தரிசனம் பார்க்க. கோயிலுடைய கோபுரம் உள் கோபுரங்க. இது வெளிப்பக்கம் கோயில் வெளி கோபுரம். இது கோயிலை சுற்றி வரும்போது ஏகப்பட்ட கடைங்க. பார்க்கறதுக்கே திருவிழா போல சூப்பராக இருந்தது. சின்ன சின்ன சொப்புங்க, கடைங்க, அழகழகான பொம்மைங்க. நம்ம சின்ன வயசில் வாங்கின ஒரு ஃபீலிங்ஸ் பார்க்கறதுக்கே நல்லா ஆசையாக இருந்தது. இதெல்லாம் பச்சை அம்மனுடைய ஃபோட்டோ அழகாக இருந்தது. கலர் கலராக பார்க்கறது எல்லாம் பச்சை கலராக இருந்தது.
வாங்க மக்களே, வாழைப்பந்தல் பச்சையம்மனுடைய தரிசனம் வந்து பெற்று.
பாய்.